சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நான் இப்போ ஒரு முடிவு எடுக்க போகிறேன். இனிமேட்டு என் பேச்சை கேட்காம யார் யாரெல்லாம் ஒவ்வொரு முடிவு எடுத்தாங்களோ அவங்களாம் இந்த வீட்டு பக்கம் வரவே கூடாது. குறிப்பாக வந்து கதிரும் நம்ம மாயாவுங்கிற மாதிரி ரகுராம் வந்து பேசுகிறாங்க. உடனே ஜானகி வந்து கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் எடுத்த முடிவு எல்லாத்துக்கும் சரின்னு நான் சொல்ல முடியாதுங்க. ஜானகி என் பேச்சையும் வந்து மீறி பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது ரம்னி பாட்டி வந்து வராங்க. நீ இது மாதிரி பேசுனா உன் வாழ்க்கை என்ன ஆகும்னு நினச்சி பார்த்தியா ஜானகி அப்படின்னு சொல்லும்போது யாரும் எதுவும் பேசக்கூடாது, ஜானகி என்ன பேசட்டும்னு கேட்போன்னு சொன்னோன்னே ஜானகி வந்து இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க, இது இவங்களோட வீடு, இந்த வீட்டிலேருந்து இவங்களை வெளியில் போகிற சொல்கிறதுக்கு யாருக்கும் வந்து உரிமை இல்லை. ஜானகி இந்த வீட்டோட மருமகளா நீ வந்து பொறுப்பு உணர்ந்து பேசுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரம்னி பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் இந்த வீட்டோட மருமகனா, அவங்க ரெண்டு பேரும் யார்? மாப்பிள்ளை, நம்ம மாயா வந்து மருமக, பொண்ணு போல தானே இருந்தா, பொண்ணு தப்பு பண்ணால் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு காரியம் இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும், நான் இன்னமும் நம்புகிறேன். மாயா எது செஞ்சாலும் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தானே இத்தனை நாள் போராடினா. இப்போ உங்கள் கண்ணுக்கு வேணால் அவள் செஞ்ச விஷயம் தப்பாக இருக்கலாம், ஆனால் அது தப்பே இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். நீ உன் தங்கச்சி பொண்ணுக்கு ஓவராக தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ஜானகி, இது சரிப்பட்டு வராது. இப்போ முடிவாக என்ன சொல்கிறா ஜானகி அப்படின்னு சொல்லும்போது, என் முடிவு எப்போதும் ஒன்று தாங்க, அநியாயம் யார் பண்ணாலும் எனக்கு பிடிக்காது, அது கட்டின புருஷனே வந்து பண்ணாலும் நான் வந்து கொஞ்சம் கூட கேட்க மாட்டேன். ஜானகி வந்து ஆவேசமாக வந்து பேசினோன்னே இப்போ நான் முடிவுக்கு வரேன்னு சொல்லி அந்த இடத்துல தண்ணி எடுத்து மேலே வந்து ஊற்றிக்கிறாங்க. இனிமேட்டு உனக்கு எனக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தமே இல்லை, மரியாதையே என் மூஞ்சிலேயே வந்து முழிக்காத அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்துடுறாங்க கடுப்பாயி. பெரியப்பா தேவையில்லாம பேசாதீங்க, உங்களுக்கு என்னையும் கதிரும் தானே பிடிக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போகிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக இருக்க வேணாம், தயவு செஞ்சு வந்து பெரியம்மாவை வந்து இது மாதிரிலாம் பேசாதீங்கன்னு மாயா எவ்வளவோ பேசுகிறாங்க. ஜானகியை கூட நான் மன்னிச்சிருவேன், ஏன்னா நீ செஞ்ச விஷயத்தில் ஏதாவது ஒரு பக்கம் நியாயம் இருக்குன்னு அவள் முட்டாள்தனமாக நம்புறா. ஆனால் நீ செஞ்ச விஷயத்த என்னால் ஜீரணிக்கவே முடியாது, என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து இல்லாமல் ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மாயாவை திட்டுறதோட விட்டுட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, உங்களை கஷ்டப்பட்டு தானே வந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிர் வந்து கேட்குறாங்க. நீங்கள் கஷ்டப்படுறத என்னால் என்றைக்குமே வந்து பார்க்க முடியாது மாமான்னு சொல்லி காலில் வந்து விழுவுறாங்க கதிர். மரியாதையாக எந்திர்றா எந்திர்றாங்கிற மாதிரி ரகுராம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லி பார்க்குறாங்க. கேட்குற மாதிரி தெரிலனோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல ரகுராம். எட்டி உதைக்கிறாங்க. கதிர் மாட்டுக்கும் கீழே வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அப்பா எனக்குன்னு யாருப்பா இருக்கா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி வந்து நம்ம தானா வந்து ரகுராமை வந்து ஹக் பண்ணுறாங்க. இனிமேட்டு எனக்குன்னு யாருமே கிடையாது, என் பொண்ணுக்காக மட்டும்தான் என்னோட வாழ்க்கை, வாமா எல்லாரும் உள்ளே போகலாம், இவங்க கிட்ட யாரும் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து உள்ளே வந்து கூப்பிட்றாங்க. அதே மாதிரி தனாவும் வந்து உள்ளே போகிறாங்க. நம்ம சீனும் வந்து பிடிக்காம மாயாவை வந்து ஏன்டா கல்யாணம் பண்ணோங்கிற எண்ணத்தில் தான் வந்து சீனும் வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல.
இந்த காரணத்தை நம்மளால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து ஒரு நாள் அமைதியாக ஆகிறப்ப பிரச்சனையெல்லாம் தீரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோங்கிற மாதிரி ஜானகி வந்து பேசுகிறாங்க. இப்போயே நம்ம இந்த நொடியே சொல்லிடலாம். ஆனால் இந்த குடும்பம் என்ன ஆகும், இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சால் கார்த்தி மேலே வந்து தனா மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கா. அவள் ஆல்ரெடி வந்து என்னென்னமோ பண்ண பார்த்தா அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகும்னு தெரியாது. கொஞ்சம் இந்த பிரச்சனையெல்லாம் அமைதியாகட்டும், அதுக்கப்புறம் பேசுவோங்கிற மாதிரி தான் ஜானகி வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு எங்களை பற்றி எந்த விதத்துலையும் கவலையே இல்லை. ஆனால் மாமா வந்து உங்களை வந்து இது மாதிரி தள்ளி வச்சுருக்காங்களே, அதை நினச்சாதான் வேதனையாக இருக்குது. எல்லாமே சரி வரும். ரகுராமோட கோவம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு நல்லாவே தெரியும். அவர் கொஞ்சம் நேரம் வந்து அமைதியாகணும். அவர் நம்ம சொல்கிற பேச்சை வந்து கேட்குற அளவுக்கு வந்துட்டோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சொல்லிடலாங்கிற மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம கதிரையும் மாயாவையும் ஜானகி வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. என்னடா அது, நம்ம வாழ்க்கையில் வந்து எப்படியெல்லாம் வாழ போகிறோம்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தால் அது எல்லாம் பொய்யுங்கிற அளவுக்கு தலைகீழாக மாறிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம சீனோ. ஒரு பக்கம் தனா வந்து என் வாழ்க்கையில் கார்த்திக் மட்டும்தான் இடம்னு நினச்சேன். ஆனால் எங்கே இருந்தோ இருந்த கதிர் வந்து சொன்னதெல்லாம் வந்து சாதிச்சு காட்டிட்டானே, நான் தான் அவனோட மனைவி மனைவின்னு ஏகப்பட்ட வாட்டி வந்து சொல்லினான். அது சொன்னது எல்லாத்தையும் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க தனா. அந்த இடத்துல ஒரு பக்கம் தனா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப கதிர் மாட்டுக்கும் அவங்க ரூம்குள்ளே வந்து அடிமேல் அடி வச்சு போகிறாங்க. போய் பார்த்தா, நீ அழுவாத தனா, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சொன்னதெல்லாம் சாதிச்சு காட்டிட்டல்ல, நான் சொல்கிறத கேளு, கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா தலைகீழ ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. உடனே வந்து என் வாழ்க்கையை வந்து தலைகீழ ஆக்கிட்டியடா, நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லாமல் ஆக்கிட்டல்ல, நானும் கார்த்தியும் சேர்ந்து வாழ்வோம்னு நினச்சி யோசிச்சு வச்சுருந்தேன், ஆனால் அது எல்லாம் பொய்ன்னு ஆக்கிட்டல்ல அப்படின்னு சொல்லி கதிரை பார்க்கும்போது கன்னத்தில் வந்து உண்மையிலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க போல இருக்கு தனா. அந்த இடத்துல கதிர் மாட்டுக்கும் சோகமாக வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டா, என் வாழ்க்கையை இல்லாமல் ஆக்கணும்ல, உன் வாழ்க்கை வந்து எப்படி ஆகணும்னு நான் தாண்டா இனிமேட்டு வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா ஊருக்கு மத்தியில் நீ நானும் புருஷன் பொண்டாட்டி, ஆனால் இந்த ரூம்குள்ளேயும் சரி என் மனசுலேயும் சரி என்றைக்குமே உனக்கு இடமே கிடையாது. நீ என்ன தலைகீழ ஆக்கி விட்டல்ல என் வாழ்க்கையை, அதே மாதிரி தாண்டா இனிமேட்டு உன் வாழ்க்கையில் என்னென்ன எப்பப்போ நடக்கணும்னு நான் தாண்டா முடிவு பண்ணணும். உன்னை நிம்மதியாக வந்து வாழ விட்டுற மாட்டேன், நீ கனவுல கூட நினச்சி பார்க்காத, நான் உன்னோட மனைவியே கிடையாதுன்னு பேசுகிறாங்க. நான் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கேன், யார் வேணாலும் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. கார்த்தி எவ்வளோ பெரிய தப்பான பையன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னோன்னே திருப்பியும் வந்து தனா கோவப்பட்டு அப்படியே வந்து பலார் பலார்னு கன்னத்துலேயே வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம தனா வந்து கதிரை.
நீ இப்படி அடிக்கலாம், இல்லை தேம்பி தேம்பி வந்து அழுவலாம், ஆனால் அதுக்குன்னு நான் எல்லா உண்மையும் சொல்லாமலாம் இருக்க முடியாது. நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது வேதனையோடு வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம தானா இது எல்லாம் கேட்க முடியாமல் கார்த்தி எப்பேற்பட்ட திட்டம் போட்டு உன்னை ஏமாத்தணும்னு நினச்சான் தெரியுமா அப்படின்னு சொல்லி மீனாட்சி பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தனா வந்து நம்புகிற மாதிரியே தெரில. வித்யாவை பற்றி இருக்கிற விஷயத்தையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க. இது எல்லாம் புவனேஸ்வரியோட திட்டம், உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லும்போது வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம தனா, நீ மாட்டுக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்ப, நான் நம்பணுமா? சொல்லணும்னு நினச்சேன், எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லி முடிச்சிட்டேன். இனிமேட்டு எதுவுமே இல்லை, சொல்லி புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமை. அதுக்கப்புறம் முடிவெடுக்க வேண்டியதெல்லாம் உன்னோட பொறுப்புன்னொன்னே பழசெல்லாம் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு வேதனையோடு இருக்காங்க தனா அந்த இடத்துல. ஒரு பக்கம் கதிர் வந்து இனிமேட்டு இந்த ரூமில் இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு சோகமாக வந்து வெளியில் வந்து வராங்க. நம்ம மாயா வந்து இவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சீனு ரூம்குள்ளே சீனு வந்து ஒரு பக்கம் வந்து எப்படியெல்லாம் இருந்திருக்க வேண்டியது, இப்போ இது மாதிரிலாம் ஆயிடுச்சு. அத்தைக்கும் மாமாவுக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, இது எல்லாத்துக்கும் காரணம் கதிரும் மாயாவும் தான் அப்படின்னு சொல்லி எப்படி இருந்தாலும் மாயா இந்த ரூம்குள்ளே தானே வருவா, அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சீனு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து ரொம்ப வந்து சோகமாக வந்து வராங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா நிம்மதியாக போய் போய் வந்து கதிர் வந்து சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நினச்சி கார்த்தி வந்து இருக்க வேண்டிய இடத்துல கதிரை வந்து உட்கார வச்சுட்டல்ல, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஒன்னால் அத்தையும் மாமாவும் பிரிஞ்சிருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, இது எல்லாத்துக்கும் யாரு காரணம்? நிம்மதியாக சந்தோஷமாக குடும்பம் இருந்திருக்க வேண்டியது. இன்றைக்கி தெரிஞ்சிருந்த வரைக்கும் அவங்க சந்தோஷமும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஃப்யூச்சரை பொறுத்தளவு பார்த்தா அவங்க நாங்கள் செஞ்சதெல்லாம் சரின்னு தான் சொல்ல போகிறாங்க. இப்போதைக்கு வேணால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம்னு சொல்லி மாயா வந்து மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.